பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்ன மாதிரி என்னுடைய நான் எப்போ எந்த மீட்டிங்கில் பேசுகிறதாக இருந்தாலும் என்னுடைய குருநாதர் பிஎஸ் ஐயரை பற்றி பேசாமல் நான் பேசினதில்லை ஏன்னா நீங்கள் நிறைய பேர் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம் நிறைய பேருக்கு அவர் யாருன்னே தெரியாமல் இருக்கலாம் இந்தியாவில் மிகப்பெரிய புகழ்பெற்ற ஜோதிட மாமேதை என்னுடைய குருநாதர் பிஎஸ் ஐயர் அவருடைய நேரடி மாணவராக இருந்த நாங்கள் அவர் இறந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட சுமார் பத்தொம்போது வருஷம் மதுரையில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இலவச கிளாஸ் நடத்தியிருக்கிறேன் எங்கிட்ட படிச்சவங்க தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் இருக்கிறவங்க கிட்டத்தட்ட சுமார் ஒரு எண்ணூறு ஸ்டூடெண்ட்டாவது இருப்பாங்க இந்த ஜோதிட துறையில் இன்றைக்கி ஜோதிடம் எல்லா துறையும் வளர்கிற மாதிரி ஜோதிட துறையும் வளர்ந்துட்டு இருக்கு டே டு டே எவல்யூஷன் இருக்குது எத்தனையோ சிஸ்டம் வந்தாச்சு பத்ததி வந்தாச்சு அவங்க எல்லோருக்குமே தெரியும் ஆக ஜோதிடம் வளர்ந்துக்கிட்டுருக்கு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ஜோதிடத்தால் பிரச்சனையும் இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஏன்னா இங்கே ஜோதிடம் இப்பெல்லாம் படிக்கிறத காட்டிலும் ஜோதிட மாணவர்களை காட்டிலும் ஜோதிடர்கள் தான் ஜோதிட ஆசிரியர்கள் தான் அதிகமாக வந்திருக்கிறாங்க அப்படி இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லா தெரிஞ்சுங்க முரண்பாடுகளின் மொத்த உருவம் ஜோதிடம் நீங்கள் இதை எப்பயுமே மறந்துடாதீங்க ஜோதிடத்தில் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறதுங்கிறது சின்ன விஷயம் இல்லை எங்களுடைய குருநாதர் அதை தான் அடிக்கடி சொல்லுவார் நிறைய நம்மளை டெவலப் பண்ணணும் நம்மளை அப்டேட் பண்ணணும் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் நான் சொல்கிறது ஜோடர்களுக்கு ஜோட சொல்ல வேண்டியது ஏன்னா உங்களுக்கே நிறைய தெரியும் ஏன்னா நம்ம அப்படி அந்தளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டோம் நம்ம தான் கடவுள் மாதிரி இப்போ எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம் யூடியூப்பில் அது எல்லாருக்குமே தெரியும் அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கும் தெரியும் ஸோ ஜோதிடம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் மனித குலத்திற்கு அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது நம்ம யாருக்கும் பெரிய லெவலில் இன்னும் நம்ம ஒரு தெளிவான முடிவுக்கு வரலை அதனால தான் நம்ம இந்த துறை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி யூடியூப்பில் எதோ யாரை எடுத்தாலுமே ஜோதிடம் தான் வேறு எதையுமே இல்லை அது ஒரு பக்கம் வளர்ச்சி இன்னொரு பக்கம் ஜோதிடத்தினால நம்ம எந்தளவுக்கு கரெக்டாக மற்றவங்களுக்கு வழிகாட்டுறோம் முதல்ல ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டிங்க ஜோதிடர் யாருமே கடவுள் இல்லை முதல்ல தெரிஞ்சுங்க நம்ம ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கணும் அதை நம்ம எத்தனை பேர் செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும் ஏன்னா நமக்கே நிறைய குழப்பங்கள் இருக்குது அதில் ஏன்னா நான் முத முதல்ல ஒரு ஒரு ரெண்டு புஸ்தகம் எழுதியிருக்கிறேன் எவர் ஜோதிடர் ஆகலான்னு ஒரு புஸ்தம் எழுதினேன் ஜோதிடர் ஆவதற்கான ஒரு தகுதி ஜோதிடத்தில் புகழடைவதற்கு ஒரு தகுதி சம்பாத்தியம் பண்ணுவதற்கான ஒரு தகுதி இதெல்லாம் யாருக்கெல்லாம் என்னென்ன கிரகம் மறுத்தால் இருக்குன்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கின்றேன் ஆனால் இப்போ அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருந்துகிட்ருக்கு எல்லாருமே இருபத்தி நாலுமே ஜோதிடத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம் ஆனால் இதில் எவ்வளோ முரண்பாடுகள் நான் அடுத்த ஒரு புஸ்தகம் எழுதுன்னு நினச்சதே ஜோதிடத்தின் முரண்பாடுகள் நான் அடிக்கடி நான் எந்த மீட்டிங்கில் இருந்தாலும் என் குருநாதரை சொல்லிட்டு அடுத்த வார்த்தையை முரண்பாடுகளின் மொத்த உருவம் தான் ஜோதிடன்னு சொல்லியிருக்கிறேன் நீங்கள் இருக்குன்னு சொன்னால் நான் இல்லைன்னு சொல்கிறதுக்கு நூறு விளக்கங்கள் அதில் சொல்லலாம் அந்த அளவில் தான் ஜோதிடம் இருக்குது அப்படி இருக்கும்போது இது உண்மையா அப்படின்னா கண்டிப்பாக உண்மை ஏன்னா நாம் எந்த அளவுக்கு இதில் தெளிவாக இருக்கிறோமோ அளவுக்கு வர்றவங்களுக்கு நம்ம கரெக்டாக ப்ரடிக்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஆனால் நடைமுறையில் அளவுக்கு நமக்கு அறிவுகள் ஆற்றல்கள் இருக்கா நாம் முதல்ல ஒரு தெளிவாக இருக்கமான்னா கண்டிப்பாக இல்லைங்கிறதா என்னுடைய தாழ்மையான கருத்து இதுக்கு ஜோதிடர்கள் என்ன பண்ணணும் நான் ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொல்கிறது உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள் அப்டேட் பண்ணுங்கள் நிறைய படிங்க ஏன்னா என்னுடைய குருநாதர் சொல்லுவார் அந்த காலத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாரு ஜோதிடர்களுக்கு ஜோதிடம் தெரியுதோ இல்லையோ உலக அறிவு வேணும்னு பாரு ஏன் உலக அறிவு வேணும் அப்படின்னா நீங்கள் வாரி வரும் விஞ்ஞான சூழ்நிலைகள் அப்டேட் பண்ணால் மட்டும்தான் தெரியும் ஏன்னா நம்ம இப்போ ஏஐ பற்றி நிறைய பேசிகிட்ருக்குறோம் ஏஏ எல்லாம் தாண்டி அடுத்த மூணாவது ஜென் வந்தாச்சு நம்ம இப்போவே தான் ஏஐ பற்றி பேசிகிட்ருக்குறோம் அப்போ இதுக்கான கிரகங்களெல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நிறைய தெரியணும் ஒரு சின்ன உதாரணம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த ஜோடத்தின் முரண்பாடுகளை ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும் நம்முடைய குலதெய்வம் நம்ம ஜோதிடத்தில் எத்தன பாவம் பார்ப்போம் பொதுவாகவே சார் ஐந்தாம் இடம் நம்முடைய குலதெய்வம் நிறைய நூலில் சொல்லப்பட்டிருக்கு ஆனால் நிறைய நூலில் இன்னொரு பாவமும் சொல்லப்பட்டிருக்கு யாருக்கா தெரியுமா ஒன்பதாம் இடம் நம்முடைய குலதெய்வம் அப்போ நம்முடைய குலதெய்வம் எது அப்படிங்கிறதுல எங்கே வந்துருச்சு முதல்ல கான்ட்ரவர்ஸி வந்துருச்சு ஐந்தாம் இடமா ஒன்பதாம் இடம் நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் சார் நான் படித்தது என்னவோ முழுக்க முழுக்க பாரம்பரியம் இந்தியாவில் பெரிய குருநாதர் ட்ரெடிஷ்னலாக படிச்சிருக்கிறேன் பிஎஸ் ஐயட்டை ஆனால் நான் பார்க்குறது அத்தனையுமே முழுக்க முழுக்க கேபி அஸ்ட்ராலஜி தான் பார்க்குறேன் கேபி அப்படின்னா முழுமையான கேபி இல்லை பாரம்பரியத்தில் இருந்து தான் நான் கேபி வந்தது கேபி என்னங்கிறத என்ன ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நான் சொல்கிறேன் எளிமையாக அதுக்கு முன்னாடி இந்த முரண்பாடுகள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஆக ஐந்தாம் இடம் நம்முடைய குலதெய்வமாக ஒன்பதாம் இடம் நம்ம குலதெய்வமாகங்கிறத பண்ணணும் ஏன்னா நிறைய ஆதி நான் சொல்கிறதுலாம் ஆன்சல் டெக்ஸ்ட்டு ஒரிஜினல் இருந்து கல்யாணம் இதில் இருந்து எல்லா நூல்கள் இருந்து தான் நான் சொல்கிறேன் ஆக ஐந்தாம் இடம் நிறைய நூல்களில் குலதெய்வம் சொல்லியிருக்கு ஒன்பதாம் இடம் குலதெய்வம்னு சொல்லியிருக்கு இதில் முதல்ல இதில் சில நூல்களில் ஐந்தாம் இடம் நம்முடைய இஷ்ட தெய்வம்னு சொல்லியிருக்கு ஆக இதில் எது கரெக்டு எது சார் முதல்ல கரெக்டு நீங்கள் சொல்லுங்கள் இத்தனை வருஷம் இன்னைக்கு வந்திருக்கிற எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் அஸ்ட்ராலஜி எது கரெக்ட்டு சார் அஞ்சு கரெக்டாக ஒன்போது கரெக்டாக சார் பாருங்கள் நமக்கு இதுலையே அஞ்சா ஒன்பதான்னு டவுட்டு சார் என்ன பொறுத்த வரைக்கும் நான் எடுத்துக்கிறது ஒன்பதாம் இடம் நம்முடைய குலதெய்வம் தெய்வம் என்ன காரணங்கிறதையும் நான் சொல்கிறேன் ஒன்பதாம் இடம் ஜோடியாக்கில் எத்தனாவது ராசியை சொல்லுவது தனுசு ராசி ஒன்பதாம் இடம் அந்த வீட்டுக்கு அதிபதி யார் குரு நம்ம நம்ம நான் யாருன்னு கேட்குறதுக்கு முன்னாடி என்னுடைய தகப்பனார் யார் ஒன்பதாம் இடம் என்னுடைய அப்பா ஒன்பதாம் இடம் நம்முடைய ட்ரெடிஷன் முன்னோர்கள் மூத்தோர்கள் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்ம வந்து டெக்ஸ்ட் படிக்கிறோம் வரலாறு படிக்கிறோம் ஒருத்தர் வரலாறு படிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும் அவருக்கு ஏ நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறதா இருந்தால் ரெண்டாருமே ரெண்டு விஷயம் தெரியணும் சார் ஒன்று பாவ காரகத்துவம் இன்னொன்று கிரக காரகத்துவம் இதை ரெண்டும் தெரிஞ்சால் தான் நீங்கள் ஜோதிடம் சொல்ல முடியும் இல்லைன்னா சொல்ல முடியாது வர்றவங்களுக்கெல்லாம் நம்ம பரிகாரம் சொல்லிகிட்டு இருந்தால் யாருமே இனிமேல் வருங்காலத்தில் நம்மள்கிட்ட வரமாட்டாங்க இந்த கான்செப்டை மறக்காதீங்க முதல்ல விஷயத்தை தெளிவாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறதா இருந்தால் ஒரு பாவம் கனெக்ட் ஆகணும் ஒரு கிரகம் தொடர்பு கொள்ளணும் அப்போ தான் அந்த விஷயத்தை பற்றி அந்த பாவத்தை பற்றி அந்த நிகழ்ச்சியை பற்றி நம்ம பேச முடியும் இல்லைன்னா பேச முடியாது ஆக ஜோடியாக்கில் ஒன்பதாம் இடம் குரு குரு தான் நம்முடைய முன்னோர்கள் குரு தான் நம்முடைய ட்ரெடிஷன் குரு தான் ஜெனிட்டிக்கு குரு தான் நம்முடைய ஆன்மா ஆசிரியர் எல்லாமே ஆக நாம் வழி வழியாக பரம்பரையாக பழக்க வழக்கமாக ட்ரெடிஷனலில் நம்ம கும்பிடுறது நம்ம குலதெய்வம் நம்ம தாத்தா முன்னோர்கள் கும்பிடுறது அதனால தான் ஒன்பதாம் இடம் குலதெய்வம்னு வைச்சாங்க ஆனால் நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோம் ஐந்தாம் இடத்தை தான் குலதெய்வமாக தெய்வமாக பேசிகிட்ருக்கேன் பாருங்கள் இப்போ நான் சொன்னோன்னே உங்களுக்கே வந்துருச்சு டவுட்டு அஞ்சாம் இடமா ஒன்பதாம் இடமா குலதெய்வம்னு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இஷ்ட தெய்வம் சார் இஷ்டம் அப்படின்னா நம்முடைய விருப்பம் அப்படின்னா டிசைனா நம்ம எந்த பாவத்தை பார்ப்போம் சார் ஐந்தாம் இடம் நம்முடைய விருப்பம் முதல்ல நீங்கள் அது தான் சொன்னேன் நிறைய பாவ காரங்க தன்மை தங்க கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்கார் பாவ காரங்களை பற்றி கிரகாரங்களை பற்றி நிறையா வட்ட படிங்க ஏன்னா நிறைய பாவக்காரங்கள் கிரகக்காரங்களை பற்றி நீங்கள் நிறைய படிக்க நமக்கு நேரம் இல்லை கேட்குறக்கே நேரம் பற்றலை பார்க்குறக்கும் நேரம் பற்றலை யூடியூப் பார்க்குறக்கே அதனால நீங்கள் ஒரு தங்கப்பாட்டி நிறைய தம்பி கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு பாவ காரகத்துக்கு கிரக காரகத்துவம் நீங்கள் தெரிஞ்சாதான் ஒரு பாவத்தை பற்றி ஒரு கிரகத்தை பற்றி தெரிஞ்சால் தான் நீங்கள் ஒரு நிகழ்வுகளை பற்றி பேச முடியும் இல்லைன்னா பேச முடியாது அப்படி பார்க்குற போது ஐந்தாம் இடம் நம்முடைய இஷ்டம் அதனால தான் ஐந்தாம் இடம் என்னன்னு சொன்னாங்க அஃப்ஐஆர்னு சொன்னாங்க லவ்னு சொன்னாங்க காதல்னு சொன்னாங்க அன்புன்னு சொன்னாங்க ஐந்தாம் இடம் அன்பு ஐந்தாம் இடம் நம்முடைய விருப்பம் இங்கே வர்றதுக்கு எத்தனை பேருக்கு விருப்பம் இருந்திருக்கும் ஆனால் என்ன இருந்திருக்காது பாக்கியம் இருந்திருக்காது ஐந்தாம் இடம் நம்முடைய விருப்பம் ஒன்பதாம் இடம் பாக்கியம் ஆக ஐந்தாம் இடம் நம்முடைய இஷ்ட தெய்வம் நமக்கு என்ன விருப்பமான தெய்வம் இருக்கோ அது ஐந்தாம் இடம் ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிளான லாஜிக் ஒரு சின்ன உதாரணம் தெய்வத்தை ஆரம்பிக்கணும் சென்னையில்ங்கிறதுக்காக சொன்னேன் இது ஃபஸ்ட்டு ஒரு உதாரணம் இது மாதிரி ஜோதிடத்தில் எத்தனையோ விதமான முரண்பாடான மாறுபட்ட கருத்துக்கள் இருந்துக்கிட்டே இருக்குது நம்முடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒரு பலன் இருக்குது ஒரு பிரச்சனத்துக்கு ஒரு பலன் இருக்குது உங்களுக்கு தெரியும் எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருக்குது அதனால் அவங்க எல்லாருடைய டயத்தையும் நான் வீணாக்க விரும்பலை அடுத்தடுத்து எல்லாருமே பேசுகிறதுக்கு இருக்காங்க பட் பேசிக்கலாக நிறைய விஷயங்கள் நம்ம ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்க வேண்டியது முதல்ல நீங்கள் இந்த ஃபீல்டுக்கு வந்தாச்சுன்னா இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய பாதகம் என்ன தெரிஞ்சுக்க அப்போ தான் சாதகத்தை தெரிஞ்சிக்க முடியும் முரண்பாடுகளை தெரியும் அப்போ தான் நீங்கள் ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியும் சும்மா நம்ம உடனே மேலோட்டமாக நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம் அதெல்லாம் எத்தனை பேருக்கு கைட்லைன்ஸாக இருக்குது சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் நம்முடைய லைஃப் இருக்குது நம்முடைய அந்த கரியரே இருக்குது ஜோடத்தை பொறுத்த வரைக்கும் ஆக நீங்கள் நிறைய படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குங்கிறதா நான் சொல்ல வந்தது ஏன்னா நான் எத்தனையோ விதமான சிஸ்டத்தை படிச்சிருக்கிறேன் நான் எந்த சிஸ்டத்தையும் நான் குறை சொல்லலை உங்களுக்கு எதையெல்லாம் படிக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்ல வர்ற விஷயமே நிறைய படிங்க எல்லா சிஸ்டத்தையும் தெரிஞ்சுங்க ஆனால் எது உங்களுக்கு சொல்வதற்கு ஈஸியாக இருக்கோ அதை மட்டும் ப்ராக்டிஸ்க்கு கொண்டு வாங்க அதில் தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும் நீங்கள் கண்டதெல்லாம் படித்து நீங்களும் குழம்பி வர்றவனையும் குழம்பி இப்படி தான் இன்றைக்கி ஜோதிடம் நடந்துக்கிட்டு இருக்கு இன்றைக்கி ஜோதிடத்தினுடைய நிலைமை நீங்கள் யூடியூப் எடுத்திங்கன்னா இதுதான் நடந்துகிட்டு இருக்குது ஆக நான் எல்லாம் சொல்ல வரேன் எல்லா சிஸ்டத்தையும் படிங்க அந்த சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய சாதக பாதகமான விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ணுங்கள் வர்ற ஜாதகத்தை எல்லாம் நீங்கள் சொல்லி பாருங்கள் உங்களுக்கு லைஃப்பில் லாங் ஸ்டாண்டிங்கை நீங்கள் சொல்கிறது எது கரெக்டாக நடக்குதோ அதை மட்டும் நீங்கள் கையில் வச்சுங்க எல்லாத்தையும் திரும்ப திரும்ப சொல்லி நீங்கள் அடைய வேண்டாங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து ஜோதிடம் துறையும் வளர்கிற மாதிரி ஜோடத்துறையும் வளருது ஒரே ஒரு விஷயம் இப்போ நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கூட தம்பி பேசினார் சேலத்துலேருந்து வந்து பேசிகிட்டு இருந்தார் வெரி சிம்பிளான ஒரு விஷயம் எப்பயுமே நீங்கள் தெரிஞ்சுங்க கேபி நான் இப்போ கேபி அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் நான் ட்ரெடிஷ்னல் நிறைய படித்தாலும் அத்தனை சிஸ்டத்தை நான் படித்தாலும் நான் இன்றைக்கி சொல்கிறது கேபியை தான் கேபி கூட சப்லாட் இருக்குது நிறைய கால்குலேஷன் இருக்குது அதெல்லாம் உங்களுக்கு பெரிய குழப்பமாக இருக்கும் ஆனால் ட்ரெடிஷ்னலாக பாரம்பரியத்திலே கேபியை நீங்கள் எளிமையாக சொல்கிற மாதிரி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் ஒரே ஒரு விஷயத்தை மொத்தம் சொல்லி முடிக்கிறேன் கேபி சிஸ்டம் ஒன்றும் பெரிய சிஸ்டம் இல்லை அவர் இந்திய ஜோதிடம் மேற்கத்திய ஜோதிடம் ரெண்டையும் சேர்த்து தான் அவர் சொன்னார் வேறு ஒன்றுமே கிடையாது ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிக்கிறேன் நம்ம ஜோதிடத்தில் நம்ம உபஜயஸ்தானம்னு பேசுவோம் உபஜயஸ்தானம்னால் என்ன தெரியும்ல சார் நமக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று இதுதான் உபஜயஸ்தானம் இதை தான் நம்ம முன்னோர்கள் உபஜயம்னாலே வெற்றின்னு அர்த்தம் ஜெயம்னா என்ன சார் வெற்றின்னு அர்த்தம் உபஜயம்னால் வெற்றியினுடைய தன்மை அதிகம்னு அர்த்தம் ரொம்ப சிம்பிள் இதை தான் கேப்பி எடுத்துக்கிட்டார் அப்போ முன்னோர்கள் சொன்னாங்க ட்ரெடிஷனில் சொன்னது எதுவும் பொய் இல்லை அப்போ மூணாம் பாவம் ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் ஒரு ஜாதகத்தில் ஸ்தானம் அதோடு அவர் ஒன்றையும் ரெண்டையும் சேர்த்துக்கிட்டார் ஒன்றுங்கிறது லக்னம் இண்டிவிஜுவாலிட்டி ரெண்டுங்கிறது வருமானம் சம்பாத்தியம் ஆக ஒரு ஜாதகத்தில் பனிரெண்டு பாவங்களில் இந்த ஆறு பாவங்கள் வளரும் பாவங்கள் பாக்கி ஆறா பாவங்கள் வளரா பாவங்கள்னு சொன்னார் ஆக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இந்த ஆறு பாவங்களில் நான் சொல்ல வந்தது ரொம்ப சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த ஒன்று ரெண்டு மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த பாவங்களில் உங்களுக்கு அதிகமாக கிரகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு இதான் சார் கேபி வெரி சிம்பிள் மற்றபடி நீங்கள் சப்லாடு ஸ்டார் லாடு அந்த லாடு நிறைய கால்குலேஷன் அது இது எதுவுமே வேண்டாம் ரொம்ப சிம்பிளாக கேபி சொன்னதை நான் உங்களுக்கு எளிமையாக சொல்லியிருக்கிறேன் அதுக்காக மற்ற பாவங்களில் கிரகம் இருக்கக்கூடாதான்னு இல்லை இப்போ நாலாம் பாவம் வளரா பாவத்தில் இருக்குது நாலாம் பாவம் இருந்தால் தான் எஜுகேஷன் நல்லாயிருக்கும் நமக்குன்னு பெர்மனென்ட்டு ப்ராப்பர்ட்டி வேணும் மூவபுள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி இருக்கும் நிறைய நம்ம அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் நாலாம் இடம் சுகம்னு அது சொல்லியிருக்கான் ஐந்தாம் இடம் வளரா பாவத்தில் இல்லைன்னா கூட அஞ்சாம் பாவம் இருந்தால் தான் நம்முடைய எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேறுவேன் அதுக்காக ஐந்தாம் பாவம் இல்லையனு இல்லை ஆனால் ஐந்தாம் இடம் எப்போயுமே வெற்றியை கொடுக்கக்கூடிய பாவம் இல்லை நம்ம என்ன சொல்வோம் அஞ்சு ஒம்போது கூடியவன் திசை நடந்தால் மிஞ்சு பலனை செய்வோம் அதான் சொல்லி ஜோ இடத்தில் பாரம்பரியத்தில் சொல்வது ஒன்றஞ்சு ஒம்பது ஒன்றுங்கிறது ஜாதகம் அஞ்சுங்கிறது பூர்வமுனியம் ஒம்போதுங்கிறது பாக்கியம் இதை தான் நம்ம பாட பாடமாக படிச்சுக்கிட்டே இருக்கோம் இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது நம்ம வாழ்க்கையில் ஜாதகத்தில் இருந்தால் எல்லாமே நல்ல பலனை செய்யும்னு ஆனால் இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது இருந்தால் தான் கேபி சொன்னார் நம்முடைய வெற்றி பாதிக்கப்படுதுன்னு சொன்னார் நமக்கெல்லாம் தெரியும் ஆறாம் இடம் என்பது என்னன்னு தெரியும் ஆறாம் என்ன இடம் சார் வெற்றி ஸ்தானம் நீங்கள் எடுத்தோடனே ரோணம் ரோகம் சாத்துரு இதை தான் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம் ஸோ ஆறாம் இடம் இஸ் சக்ஸஸ் இதை எப்போயுமே நம்ம பேசுகிறதில்லை நம்ம எடுத்தோடனே ஆறாம் இடம்னா ருணம் ரோகம் கடன் இப்படி என்னெல்லாம் நெகட்டிவ் பாயிண்ட் இருக்கோ அதை அதில் பாசிட்டிவான பாயிண்ட் அத்தனையுமே இருக்குது ஆறாம் இடம் இருந்தால் தான் நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ண முடியும் ஆறாம் இடம் இருந்தால் தான் நீங்கள் சர்வீஸ் லாங் சர்வீஸ் பண்ண முடியும் ஃபுல் சர்வீஸ் ஒருத்தர் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கார் எல்லாமே பிரைவேட் கம்பெனி வந்தாச்சு ப்ரைவேட் கம்பெனிலையுமே ஃபுல் சர்வீஸ் விஆர்எஸ் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகணும்னா அவருங்க ஜாதகத்தில் ஆறாம் இடம் நல்லா இருக்கணும் ஆக ஆறாம் இடம் இருந்தால் தான் நம்ம லோன் வாங்கவே முடியும் நம்ம சொல்கிற எடுத்தோடனே கடன் ரொணம் ரோகம் சத்ரு பட் ஆறாம் இடம் தான் வாழ்க்கையில் நம்ம அடையக்கூடிய அத்தனை வெற்றிகளும் ஆறாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் இருக்குது சார் என்னான்னு சொல்லுங்கள் உங்களுடைய கிளைண்ட்டு எத்தனை பாவம் சார் ஜோதிடர்கள் நீங்கள் உங்கள்கிட்ட பார்க்க வர்ற ஜாதகர் ஆறாம் இடம் வர்ற கிளைண்ட்டு எத்தனாம் பாவம் சார் உங்களுடைய கிளைண்ட்டு ஏழாம் பாவம் நீங்கள் எப்போயுமே தெரிஞ்சு உங்களுடைய வாடிக்கையாளர் நீங்கள் ஜோசியராக இருக்கீங்க உங்கள்கிட்ட ஜாதம் பார்க்க வர்றாங்கன்னா அவங்க வாடிக்கையாளர் யாருன்னா ஏழாம் இடம் உங்களுக்கு ஏழாம் இடம் அவர் ஜாதகம் பாட்டு உங்களுக்கு பணம் கொடுத்தா தான் உங்களுக்கு வருமானம் அப்போ அவர் இழப்பது நீங்கள் என்ன வருவது பெறுவது அதுதான் ஆறாம் இடம் அவருக்கு ஏழுக்கு பன்னெண்டு உங்களுக்கு ஆறு அப்போ ஆறாம் இடம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஜோசியர்களுக்கு வருமானம் இருக்கும் இதெல்லாம் பேசிக்கலாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஸோ நிறைய நீங்கள் படிங்க நிறைய விஷயங்களில் முரண்பாடுகள் இருக்குது ஜோதிடத்தில் இந்த முரண்பாடுகளை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க எந்தெந்த சிஸ்டத்தில் அத்தனை சிஸ்டத்தையும் நீங்கள் டெவலப் பண்ணுங்கள் படிங்க அதில் உங்களுக்கு எது சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் உங்களுக்கு எல்லா விதமான ஜோடத்துலேயுமே நிறைய முரண்பாடுகள் இருக்கும் அதிலெல்லாம் நீங்கள் தெளிவடைஞ்சு எது நல்லது கெட்டதுன்னு நீங்கள் முதல்ல உணருங்க எல்லா விஷயத்துலையும் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் தெளிவாக சொன்னால் மட்டும்தான் நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அஸ்ட்ராலஜராக இருக்க முடியும் இல்லைன்னா நம்மளும் பத்தோடு தான் இருக்கணும் ஆக இந்த ஜோதிடம் நிறைய குழப்பங்கள் இருந்தால் கூட தனிப்பட்ட முறையில் நமக்கு நிறைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மீண்டும் ஒரு நல்ல நாளில் நல்ல சந்தர்ப்பத்தில் நம்மெல்லாம் மீண்டும் ச எப்படி இருந்தால் நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்